10 ரூபா பாலாஜியா? பரவாயில்ல, எங்களை விட உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. தமிழகத்தில் 6000 மதுக்கடைகள் இருக்குண்ண. 6000 மதுக்கடையில் பெரும்பாலான மதுக்கடையில் இருக்கிற பார்லாம் நீங்க சொல்ற ஆள் எடுத்துக்கிட்டார். இன்றைய தினம் ஒரு நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மதுபான கடையில் 1.5 கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக கொடுத்தா தான் அந்த மதுக்கடையில் பாட்டில் கிடைக்கும். இப்படி தமிழ்நாட்டில் 1.5 கோடி பாட்டில் விற்பனைனா ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபானா ஒரு நாளைக்கு 15 கோடி இந்த மதுபான கடையிலிருந்து மட்டும் திமுக மேலிடத்துக்கு சென்றுட்டு இருக்குது. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 வருஷத்துல 22,000 கோடி கொள்ளையடித்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதெல்லாம் முறையா விசாரிக்கப்பட்டு இதில் யார் யாரு தவறில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீதெல்லாம் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.